இந்த வீடியோவில் செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றால் அல்லது இருந்தால் என்ன மாதிரியான தொழில்களை ஒரு ஜாதகர் பெறுவார் என்பதை பார்ப்போம். அதாவது ஒரு ஜாதகத்தில் உதாரணமாக மேஷ லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லக்னத்துக்கு பத்தாம் வீடு மகரம், அங்கே அந்த லக்னாதிபதி உச்சம். இதே அம்சத்துலேயும் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி வரணும்னா இந்த லக்னம் வந்து அசுபதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கணும். அதே மாதிரி இந்த செவ்வாய் உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் இருக்கணும். இப்போ இந்த உத்திராடம் இரண்டாம் பாதம்ன்றது இந்த லக்னத்துக்கு சுபராக இருக்கக்கூடிய, மேஷத்துக்கு சுபராக இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம். அது தவிர அந்த நபர் ஆடி மாதம் பிறந்திருந்தார்னா அந்த சூரியனுடைய பார்வையும் அந்த செவ்வாயில் இருக்கும். அது தவிர குரு மேஷத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்து அல்லது சூரியனோட சேர்ந்தே இருந்துச்சுன்னா அங்க குரு உச்சம், அந்த உச்சம் பெற்று உச்சம் பார்க்கிறதை விட ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக அந்த செவ்வாயை பார்க்கிறது, அல்லது லக்னத்துல இருந்து லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இருந்து லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இருந்து ஒன்பதாம் பார்வையாக அந்த செவ்வாயை பார்க்கிறது. இது மாதிரி அமைப்பு அப்படியே அம்சத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது அசுபதி ஒன்றாம் பாதத்தில் மேஷம், அம்சத்தில் அப்படியே மேஷ லக்னமாகவே வரும். இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கு இல்லையா, அது ரோஹிணி ரெண்டாம் பாதம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அம்சத்தில் அதே ரிஷபத்தில் தான் அந்த குரு வரும். அதே மாதிரி சூரியன் ஆடி மாசத்துல பிறந்ததா இருந்தாலும் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அந்த சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நவாம்சத்துலேயும் கடகத்தில் தான் சூரியன் வரும். அதே மாதிரி செவ்வாய் பத்தில் இருக்கக்கூடியது உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் இருந்தால் அந்த பத்தாம் வீட்டில் ஒரே மாதிரி நவாம்சத்துலேயும் வரும். இதை வந்து ஒரு வர்க்கோத்தம பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா கிரகங்களும் ஆட்சி உச்சத்திற்கு சமம், அந்த அளவுக்கு வருவா வலுவான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ செவ்வாய்க்கு உரிய உத்தியோகங்கள்னு எடுத்துக்கிட்டா செவ்வாய் வந்து ஒரு அதிகாரத்தை கொடுப்பவன். இந்த குரு பார்வை இருக்கிறதுனால எந்த வேலையில் அவர் இருந்தாலும், ஒரு போலீஸுக்கு போய் வேலை சேர்ந்தாலும் அதில் ஒரு இன்ஸ்பெக்டராக இருப்பார்.
அல்லது ஒரு டிஐஜியாக இருப்பார், அல்லது ஒரு டிஜிபியாக இருப்பார், அல்லது ஒரு எஸ்பியாக இருப்பார். அந்த மாதிரி மிலிட்ரியில் இருந்தால் ஒரு கேப்டனாக இருப்பார், ஒரு பெரிய ஒரு அத்தாரிட்டி பர்சனாக இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அது மட்டுமல்ல, பூமி தொழில் நிறைய நிலபுலன்களோட வெகு வசதியாக ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய, ஒரு பண்ணையார் மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இரும்பு சம்பந்தமான தொழில்கள் அல்லது அக்னி முகாந்திரமான தொழில்கள், இந்த அதாவது அக்னி முகாந்திரமான தொழில்கள்னால் அந்த ஃபவுண்டரிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, பட்டறைகள், அந்த மாதிரி வேலை, அது அதில் முதலாளியாக இருப்பார் அவர். அதுதான் அவருக்கு தொழிலாக இருக்கும். அதில் ஒரு அத்தாரிட்டி பர்சனாக தான் அவர் இருப்பார். அவருடைய சொந்த தொழிலாக இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் பெற்று இருக்கிறதுனால. அதே மாதிரி அவருக்கு யோக பாவங்கள் வாழ்நாள் முழுக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தொழில்கள்லாம் அவர் பண்ணும்போது மெடிக்கல் ஃபீல்டில் கூட சில பேர் இருப்பாங்க இந்த மாதிரி இருந்தால். இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆடி மாதம் அந்த சூரியன் பார்க்குற மாதிரியோ அல்லது குரு பார்வையில் அந்த செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறதோ, இந்த கிரகங்கள்லாம் வந்து நல்ல, இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு சாரம், செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் சாரம், அதாவது லக்னாதிபதி ஒரு சுபரோட சாரத்திலையும் சூரியன் அந்த சுபரை இன்னொரு பாக்யாதிபதி என்று சொல்லப்படுகின்ற குருவினுடைய அந்த சுபருடைய சாரத்திலையும் இந்த கிரகங்கள்லாம் ஒன்றுக்கு ஒன்று கேந்திர அமைப்பாகவும் இருக்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இவரை கையில் பிடிக்க முடியாது. பெரிய ராஜயோகத்தில் இருப்பார், உயர்ந்த பதவிக்கு வருவார், அதிகாரமிக்க பதவியில் இருப்பார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அம்சத்துலேயும் அதே அமைப்பாக வருது இல்லையா, அதனால் அவருக்கு அந்த மாதிரி இருக்கும். அவர் அப்படி இடத்துல தான் பிறப்பார், அப்படிப்பட்ட உயர்வை தான் அவர் அடைவார், அந்த மாதிரி தான் அவர் வாழ்வார். அது மாதிரி மெடிக்கலில் நான் சொன்ன மாதிரி அந்த கண் சம்பந்தப்பட்ட அந்த சிகிச்சை பண்ணக்கூடியவராகவோ அல்லது இருதய சிகிச்சை பண்ணக்கூடியவராகவோ அல்லது வயிறு இந்த கேஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சவ ஒரு டாக்டராகவோ அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கிரகங்களின் அடிப்படையில். அதே மாதிரி இந்த பிளட்டில் பிளட் கேன்சரு இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் கூட அவர் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காரணம், லக்னம் வந்து Kethu சாரமாக இருக்கிறதுனால அந்த ஒரு ஒரு இதுவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் இந்த மாதிரி அமைப்புக்கு ஒரு செவ்வாய் அமைப்புக்கு அவருக்கு தொழில் அமைப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதே கிரகம் ஒரு உதாரணத்துக்கு கடகலக்கணமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடகலக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு ஆட்சியாகவும் பத்தாம் வீட்டில் செவ்வாய் ஆட்சியாகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் ஆவணி மாதம் பிறந்த நபராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆவணி மாதம் பிறந்த சூரியனால் பார்வை கிடையாது. அதனால் அவர் வந்து ஒரு உதாரணத்துக்கு புரட்டாசி மாதம் பிறந்தவராக இருக்கார். அப்போ அந்த குருவை சூரியன் பார்க்கும். இப்போ இதே அம்ச அமைப்பு கடகலக்கணம் அம்சத்தில் வரணும்னா புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அந்த லக்னம் இருக்கணும். அந்த சூரியன் அதே அமைப்பு நவாம்சத்தில் வரணும்னா உத்திரம் இது பூரம் ரெண்டாம் பாதமாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் அதே அமைப்பு அங்கே வரணும்னா அசுபதி ஒன்றா இருக்கும், அதாவது மேஷத்தில் ஆட்சியாக இருக்கும். அதே மாதிரி குரு அங்கே வரணும்னா ரேவதி நாலாக இருக்கும். இந்த அமைப்பில் இருந்தாலும் கூட இந்த கிரக பார்வைகள் இந்த சாரங்களை தூக்கி சாப்பிட்றோம். சுப கிரகங்களினுடைய லக்கணாதிபதியினுடைய பார்வை அதனுடைய சார பலத்தை விட கூடியது. அதை புரிஞ்சுக்கிறணும் நம்ம. ஒரு கெட்ட கிரகத்தினுடைய சாரத்தில் கூட ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சுபர் பார்வை பெறும்போது அது நல்லாயிடுது. இப்போ நம்ம குரு சுபராக இருக்குது, அந்த குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம்ல, அப்படி தான் எடுத்துக்கணும். சாரத்தையே நம்ம பார்க்கக்கூடாது, அல்லது அந்த கிரகம் இருப்பையே பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி சில அமைப்புகள் வரும்போது இந்த விஷயத்துலையும் அவர் மெடிக்கல் ஃபீல்டு, விவசாயத்தில் ஒரு பெரிய மேன்மையான அமைப்பு, அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டு தொழில், அதே மாதிரி கட்டிடம் கட்டுதல், இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, அதே மாதிரி இந்த அஸ்ட்ரோ சயின்ஸ், வான்வெளி ஆராய்ச்சி, அந்த மாதிரி விஷயங்கள், டாக்டர், டாக்டரில் பர்டிகுலர் ஸ்பெஷலிஸ்ட், ஒரு நரம்பு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார், இந்த மாதிரிலாம் கூட அமைப்பு இருக்குது. அதே மாதிரி மிலிட்ரி, இராணுவம், இந்த மாதிரி விஷயங்கள்லையும் அவர் இருப்பார். இதில் பெண்கள் இருந்தால் கூட அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் இந்த மிலிட்டரி, போலீஸ் துறை, இந்த இராணுவத்துறை, இது மாதிரி இதில் அதிகாரம் மிக்க ஒரு பதவியிலையும் இருப்பாங்க. அதே நேரத்தில் அரசியல்லையும் பெரிய மேன்மை அடைந்தவங்களாக இருப்பாங்க. காரணம், பாக்யாதிபதியை பிரபலகாரகன் சூரியன் தனக்கு ரெண்டிலிருந்து பார்ப்பதால் அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிட்ட வாய்ப்பு இருக்கிறது. எனவே அரசியல்லையும் ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பார். அரசியல்வாதியாக இருந்தால் கூட ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பார். இது இதில் உள்ள முக்கியமான விஷயம். அடுத்த ஒரு இதே செவ்வாய் அமைப்பை இன்னொரு வர்க்கோத்தம பலமாக பார்ப்போமே. அதாவது ஒருத்தருக்கு கும்பலக்கணம், கும்ப லக்னத்துக்கு பத்தாம் வீடு விருச்சிகம், அங்கே செவ்வாய் ஆட்சியாக இருக்குது. கும்ப லக்னத்துக்கு விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்குது. கும்ப லக்னத்துக்கு ரெண்டில் குரு ஆட்சியாக இருக்குது. அதே மாதிரி இவருடைய ஜாதகப்படி ஒரு வைகாசி மாதம் பிறந்தவராக இருக்கார் அவர், அல்லது புரட்டாசி மாதம் பிறந்தவராக இருக்கார். புரட்டாசி மாதம் பிறந்தால் சூரியன் குருவை பார்க்கும், அதாவது வாக்குஸ்தானத்தில் இருக்க குருவை பார்க்கும், அது பெரிய தனப்பிராப்தி. அதே மாதிரி வைகாசி மாதம் பிறந்தவராக இருந்தால் விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாயை பார்க்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு. அல்லது அவர் ஆவணி மாதம் பிறந்தவராக இருந்தால் லக்னத்தையே பார்ப்பார். அங்கே லக்னாதிபதி ஆட்சியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, சனி. இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் இந்த காம்பினேஷனுக்கு சொல்லவே வேணாம், அருமையாக இது வர்க்கோத்தம பலமாகவோ அமைஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு நான் சொன்ன மாதிரி முதலே சொன்ன மாதிரி ரேவதி நாலாம் பாதமாக இருந்தால் அதே மாதிரி மீனத்துக்கு வந்துடும். அதே மாதிரி சதயம் மூணாம் பாதமாக இருந்தால் கும்ப லக்னமாகவே அம்சத்துலேயும் வந்துடும். அதே சதயம் மூணாம் பாதத்தில் சனி இருந்தால் அந்த கும்ப லக்னத்திலேயே சனி நவாம்சத்துலேயும் வந்துடும். அதே மாதிரி ரோஹிணி ரெண்டாம் பாதமாக சூரியன் இருந்ததுன்னா நவாம்சத்துலேயும் அதே இடத்துல வந்துடும். அதுபோல் செவ்வாய் அதே இடத்துக்கு வரணும்னா அனுஷம் நாலாம் பாதமாக இருந்தால் அதே இடத்துக்கு வந்துடும், ஆட்சி பலமாக வந்துடும். இப்போ இது ஒரு பெரிய வர்க்கோத்தம். இந்த மாதிரி வர்க்கோத்தம பலம் எந்த கிரகங்கள் பத்துக்குடைய கிரகங்கள், லக்னத்திற்கு பத்துக்குடைய கிரகங்கள், பத்துக்கு உடையவன். அதுலேயும் இப்போ இந்த இப்போ முதல்ல சொன்ன ரெண்டை விட இதில் சனி கர்ம காரகன் சம்மந்தப்பட்டதுனால பயங்கரமாக தூள் கலப்பு வருவார். இந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு ஒருத்தர் கிடைச்சிச்சுன்னா அவரை கையில் பிடிக்க முடியாது, யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். பேங்க ஒரு இவரை வந்து குணத்தில் வந்து ஹிட்லருக்கு இணையாக சொல்ல முடியாது. செயல்பாடுகளில் ஒரு பெரிய ஒரு கண்ணியமிக்க மனிதராகவும் அந்த கண்ணியத்தை உலகம் முழுக்க பரப்பக்கூடிய மிகப்பெரிய உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக திகழ்வார் அப்படின்னு நம்ம இந்த அமைப்புகள் மூலம் இந்த பத்தாம் இடத்தை பற்றின இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு சம்பந்தப்படும் போது இந்த விஷயங்களை நம்ம சொல்கிறோம். நேயர்களே, இதுவரை இந்த செவ்வாய் பத்தாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றால் எது போன்ற நன்மைகளை தரும், என்ன மாதிரியான வேலைகள் செய்வார் என்பதை குறித்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் புதன் பத்தாம் இடத்திற்கு அதிகாரம் பெற்றால், அல்லது பத்திலே புதன் இருந்தால், அல்லது பத்திலே புதன் வீடாக இருந்து அதிலே மற்ற கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரியான உத்தியோக அமைப்புகள் இருக்கும் என்பதை அடுத்த வீடியோவிலே காணலாம். இதுவரை கண்டுகளித்த உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. வணக்கம்.